உங்களுக்கு என்னதான் ஆச்சுன்னு இப்போ ரசிகர்கள் கேட்டு வந்துட்டுருக்காங்க. சமீபத்தில் மதகஜராஜா ப்ரொமோஷனில் vishal பேச முடியாமல் கை நடுங்கி காணப்பட்ட வீடியோ வைரலாகி வருது, பேசக்கூடிய விஷயமாக மாறி இருக்கு. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. ஆனால் படக்குழுவினர் ஹெவி ஃபீவர் இருந்ததாக சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அட்லீஸ்ட் முகக்கவசம் கூட இல்லாமல் குஷ்புவை முத்தமிட்டது கூட தவறுதான். பாலாவின் அவனிவன் படத்தில் கண்களை மாற்றி நடிக்கும்போது டயலாக் பேப்பர் கையில் வந்தவுடன் ஆட்டோமேட்டிக்காக கண் மாறிவிடுமா? அந்த அளவுக்கு தன்னுடைய நடிப்பின் திறமையை வெளிப்படுத்தியவர் vishal. ஆனால் அதுவே பிரச்சனையின் தொடக்கமாக இருந்தது. தீராத தலைவலியில கொண்டு போய் விட்டுருக்கான். இத்துடன் நண்பர்கள் சகவாசம், நடிகர் சங்க பிரச்சனைன்னு எல்லாத்தையும் தலையில தூக்கி வச்சுக்கிட்டாரு. அதிக மென்டல் ஸ்ட்ரெஸ், அதுக்காக அவர் எடுத்த மாத்திரை மற்றும் ஒரு சில கெட்ட பழக்கங்கள் இப்படி உடல்நிலையை உருக்கிருச்சான். உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்கும் விஷாலுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலைமை அப்படின்னா எக்ஸ் காதலி இது போன்ற கெட்ட பழக்கங்கள் இருக்கும்போது அடித்தே திருத்திருக்கிறாராம். தன் காதலியிடம் கேட்காமல் vishal மது கூட அருந்துறது கிடையாதாம். அப்படி பாதுகாத்து வைத்திருந்த விஷாலை விட்டு சென்றவுடன் பல பிரச்சனைகள், சூழ்நிலை, உடல்நிலை மோசமாக மாறிடுச்சான். அந்த எக்ஸ் காதலிக்கு தற்போது திருமணம் ஆயிடுச்சுன்றது இன்னொரு பக்கம் அவருக்கு மன உளைச்சல். பல நூறு கோடி சொத்து வைத்திருக்கும் விஷாலின் அப்பா இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறாரா? அவர் மீது உள்ள அக்கறையில் மீண்டும் நல்ல நிலைமைக்கு விஷாலை மாட்ட வேண்டும் அப்படின்றதே ரசிகர்களுடைய விருப்பமாக இருக்கு. என்ன நடக்குதுன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு புறம் இருக்க, திருப்பதியில் கூட்ட நெரிசலில் வந்து பார்த்தோன்னா பெண்கள் உட்பட ஆறு பேர் வந்து காலமாக இருக்காங்களாம். அடுத்தடுத்து மூச்சு திணறி இருந்திருக்கிறாங்க. இலவச தரிசனத்திற்கான டோக்கனை பெற பக்தர்கள் குவிஞ்சதுனால கூட்ட நெரிசல் ஏற்பட்டு தள்ளு முள்ளு வந்து ஏற்பட்டிருக்கான். ஏழுமலையான் கோயிலில் சொர்க்கவாசல் வந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை வந்து பார்த்தோன்னா திறந்திருக்கப்படும் அப்படின்றதுனால இந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஜனவரி பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி. வைகுண்ட ஏகாதசி திருப்பதி கோவிலில் மிகவும் சிறப்பாக நடக்கும். ஏராளமான பக்தர்கள் வைகுண்ட ஏகாதசியையொட்டி சாமி தரிசனம் செய்வாங்க. சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவாங்க. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வைகுண்ட ஏகாதசியொட்டி ஜனவரி பத்தில் சொர்க்கவாசல் திறக்கப்பட இருக்கு. வைகுண்ட ஏகாதசியொட்டி திருப்பதியில தினமும் பத்து முதல் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரை சொர்க்கவாசல் திறந்து இருக்குமா. இதை பார்க்கறதுக்காக இலவசமாக தரிசனத்தில் நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு கூட்ட நெரிசலில் இப்போ ஆறு பேர் காலமாகி இருக்குது. மனவேதனையை கொடுத்துருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.